இந்த பதிவு யாருக்குன்னா நண்பர்களே, இந்த ரீல்ஸுங்கிற மோகம் வந்து எது வரைக்கும் வந்து நிற்கிது பார்த்தீங்களா? எது வரைக்கும் நிற்கிது தெரியுமா? மேலே இருக்க டிரான்ஸ்ஃபார்ம் இருக்க கரண்ட்டு டிரான்ஸ்ஃபார்மு மேலே ஏறி ஒரு அக்கா reels போடுறாங்க, திங்கு திங்குன்னு ஆடிக்கிட்டு. ஏம்மா நீங்கள் reels இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைய குப்பை தொட்டியில் போட்டு எடுத்தியோ, கடலில் தூக்கி போட்டு எடுத்தியோ, ஆற்றுல பாலத்துக்கு மேலே தூக்கி போட்டு reels எடுத்தியோ, இல்லை ட்ரெயின் வரும்போது ட்ரெயினுக்கு முன்னாடி நின்று எடுத்திய reels, அதுக்கப்புறம் பைக் ஓட்டிக்கிட்டு வண்டியை வீலிங் பண்ணுன்னு சொல்லி பல்ட்டி அடிச்சுக்கிட்டு reels எடுத்தியோ, இப்படிலாம் எடுத்துட்டு கடைசியில் நீங்கள் எப்போ கரண்ட்டு கம்பி மேலே அதுவும் டிரான்ஸ்ஃபார்முக்கு மேலே ஏறி நின்று ஆடுதியம்மா தாயி, ஏம்மா இப்படி ஆடுதிய? ஏன் அந்த டிரான்ஸ்ஃபார்ம் மேலே ஏறினில்ல புண்ணியவதி, அந்த டிரான்ஸ்ஃபார்மை ஆன் பண்ணி விட்டுக்கிட்டு ஏற வேண்டியதானே? அவ்வளவு பயம், உயிர் மேலே கருவேப்பிலை மாதிரி உங்களுக்கு பயம், அப்படி தானே? நீங்கள் நல்லா வருவீங்கம்மா. நாடு அமோகமாக போகுது. இந்த reels எடுக்கவீங்களா உங்களை நான் கேட்குறேம்மா. ஆம்பளை பையில அப்படி பண்ணதானா நீங்கள் பொம்பளை பிள்ளைய அக்கா மாதிரி தங்கச்சி மாதிரி இப்படி பண்ணீங்களே எதுக்கு? சரி ஒரு நிமிஷம் reels எடுக்கீங்களா, உங்கள் வீட்டுக்காரரை உங்கள் குழந்தையில உன் சொந்தக்காரங்களை நினச்சி பார்த்தீங்களா கொஞ்சமாவது? என்ன வேணால் reels எடுத்துடலாம், சுடுகாட்டில் போய் நின்று ஆடலாம். சுடுகாட்டில் வேறு நின்றுட்டு ஆடுதி அந்த எரிக்கிற மேடையில். சாமி வேட்டைக்கு போகும்போது வீடியோ அடிக்கியா? இல்லை நாடு எங்கெல்லாம் போகுது? நம்ம கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது, கலாச்சாரத்தை கெடுத்து நாசமாக்கிருங்க. வெளிநாட்டில் தான் பாரம்பரியம் கலாச்சாரம்லாம் எதுவுமே கிடையாது, அவங்க பாட்டு இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் என்னென்னா நம்ம கலாச்சாரத்தெல்லாம் மாற்றி ரீல்ஸுங்கிற மோகத்தில் அடிமையாகி எப்படியாவது வைரல் ஆயிடலாம், பப்ளிசிட்டி ஆயிடலாங்கிற காரணத்தினால எதுலெல்லாமோ ஏறி வீடியோ போடுதிய. ஒருவேளை அந்த டிரான்ஸ்ஃபார்ம் சரியாக ஆஃப் பண்ணாமல் அதில் கரண்ட் பாஸ் ஆகிருந்த அந்த பொம்பளை அந்த அக்கா பிடிச்சி இது பண்ணிக்கும்போது வந்துச்சுன்னா என்னவா? கறி கட்ட மாதிரி கறி நின்றுவா அப்படி ஈன்னு என்ன பெற்ற ஆத்தான்னு. சரியா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த reels எடுக்கிறவங்களா வீட்டில் கணவன் மாற வீட்டுக்காரர் நினைங்க. நீங்கள் ஆடி வீடியோ போடுது, அதில் வந்து ஒருத்தன் பேடு கமெண்ட் போட்டால் அந்த அந்த கமெண்ட் அந்த கணவர் படிக்கும்போது அவர் மனசு எவ்வளோ வேதனைப்படும், அந்த குழந்தை மனசு எவ்வளோ வேதனைப்படும். பள்ளிக்கூடத்தில் போய் பாடம் படிக்கும் போது எவனா பிள்ளைகள வீடியோ பார்த்துட்டு உங்கள் அம்மா என்ன இப்படி ஆடுதாவோ, ஏன்னா கேட்க மாட்டியான்னு சொல்லி அந்த பையனை சொல்லும்போது அந்த பையனுக்கு எவ்வளோ வேதனை வரும். எதுக்கு இந்த மாதிரி ஆபாசமாக ஆடுறீங்க, ஆபாசமாக ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு பேசுகிறீங்க, வைக்கிறீங்க, கரண்ட் கம்பியில் ஏறுதீங்க, ரீல்ஸுங்க எங்கெல்லாமோ போய் சேர்ந்துட்டு கடைசியில் ரைட்டு ரைட்ரா என்னமோ பண்ணுறீங்க. இருந்தால் சாமிக்கு, இல்லைன்னா பூமிக்குங்க மாதிரி பண்ணுங்க பண்ணுங்கள், நல்லா பண்ணுங்கப்பா, நல்லா reels பண்ணுங்கள். இன்னும் நான் நிறைய எதிர்பார்க்கேன். I want emotion. Okay, சரி ரைட் நண்பர்களே, நம்ம என்ன சொன்னாலும் நாடு திருந்த போகிறதில்ல. அதே மாதிரி இந்த நம்ம வணக்கண்டா மாப்பிள்ளை பங்காளி இருக்கார். நான் என் பங்காளியை பார்த்தா இன்ஸ்பிரேஷன் ஆகுதேன். ஏன் தெரியுமா? அவர் தான் வந்து ஆபாசத்தை ஒழிப்போம், ஆபாச பெண்கள் பண்ணாங்கன்னா அதை தடுப்போம்னு ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கார் மனுஷன். நம்ம அவரை மாதிரி வர முடியாலும் கொஞ்சமாவது நம்ம வருவோம் தடுக்கிறதுக்கு ஆபாசத்தை. சரியா? சரி ரைட் ஓகே. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அன்பு சொந்தங்களே, நன்றி, வணக்கம் யா.